திருச்சிற்றம்பலம். உருவார்ந்த மெல்லியலோர் பாகமுடையீர் அடைவோர்க்குக் கருவார்ந்த வான் உலகம் காட்டிக் கொடுத்தல் கருத்தானீர். பொருவார்ந்த தென்கடல் ஒன் சங்கம் திழைக்கும் பூம்புகலி திருவார்ந்த கோயிலே கோயிலாகத் திகழ்ந்தீரே. தேவாரம் இரண்டாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: அழகிய உமை அம்மையை ஒரு பாகத்தே கொண்டவரே, தம்மை அடைவோர்க்கு அருள் நிறைந்த வானுலகை வழங்கும் கருத்தால் நீர் கரையோடு பொறும் தென்கடற் சங்கம் வந்து மகிழும் பூம்புகலியில் உள்ள அழகிய கோயிலை உமது இருப்பிடமாகக் கொண்டீர் போலும். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.